ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது யோகாவில் லெவல் த்ரீ அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து உடலில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள், நல்லா திடகாத்திரமாக இருக்கிற இருக்கின்றவர்கள், ப்ரெஷர் போன்ற ப்ராப்ளம் இல்லாதவங்க, இதய நோய் இல்லாதவர்கள் இந்த ஆசனங்களை பொறுமையாக முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த ஆசனத்தை தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய முதிரைகளை மட்டுமே பயிற்சி பண்ணுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அது சிறப்பாக இயங்கணும். அதே மாதிரி நிறைய நபர்களுக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வருகின்றது, அந்த மாதிரி நிலை வரக்கூடாது. அது வராமல் இருக்கக்கூடிய பயிற்சிகளையும் பார்க்க போகிறோம். அது மாதிரி ஆண்களுக்கு விரைவீக்கம் வராமல் இருக்கக்கூடிய பயிற்சிகளையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சிகள் தினமுமே இந்த யோகாசனங்களை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம உடம்புல எல்லா உறுப்பும் முக்கியமானது. அதில் சிறுநீரகம் மிகச் சிறப்பான ஒரு அற்புதமான உறுப்பு. அது சிறுநீரக பைகள், அதற்குள்ளே இருக்கக்கூடிய ரெஃப்ரான்கள், அந்த முடிச்சுகள் எல்லாமே நன்றாக இயங்கினா தான் நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். உடம்புல கழிவுகள் வெளியேறினா தான் நமக்கு பியூரிஃபைடு பிளட்னு சொல்லக்கூடிய ரத்தம் சுத்திகரிப்பு நன்றாக இருக்கும், எந்த ஒரு கட்டிகள் வராது. இப்போ நிறைய இடத்துல பார்க்கின்றோம் கேன்சர் போன்ற கட்டிகள் வராமல் வாழ்வதற்குரிய அற்புதமான பயிற்சிகள் ஜானுசீர் ஆசனம், அதில் இருக்கக்கூடிய வெவ்வேறு நிலைகளை பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து இந்த சிறுநீரகத்தை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய முதிரைகளையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆசனங்களை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம உடம்புல கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராது, சிறுநீரகம் சிறுநீரகப்பை சீராக இயங்கும், உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும், பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வராமல் வருமுன் காப்போம் அப்படிங்கிற அளவுக்கு இதனுடைய பலன்கள் இருக்கும். உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை சீராக இருக்கும், ஜீரண மண்டலம் சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஜானுசீர் ஆசன நிலைகள். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் நல்லா மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக கால் பெருவிரலை தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சிலே one two three four five six seven eight nine ten. Relax. அப்படி கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. மெதுவாக கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி மூச்சு வெளியே நார்மல் பிரீத்திங்லேயே பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை.
One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக one two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கையும் ரெண்டு கால் பெருவிரல் நுனியை பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே குனிங்க. கழுத்து கீழே one two three four five six seven eight nine ten. இப்போ அப்படி கழுத்து பின்னாடி one two three four five six seven eight nine ten. Relax. இது ஒரு முழுமையான நிலை. இப்போ மீண்டும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணி காமிக்க போகிறாங்க. முதல்ல ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் மாற்றிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிறாங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கையினால் ரெண்டு கால் பெருவிரல் பிடிச்சிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. கழுத்து அப்படி பின்னாடி one two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சுகாசனத்தில் பிராணமுத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வரண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிராண முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வரணமுத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் மட்டுமே இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். பிராணமுத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகள் அனைத்துமே நமக்கு சிறுநீரகமும் நன்றாக இயங்கும், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும், பித்தப்பையில் சிறுநீரகப்பையில் கற்கள் வராமல் பாதுகாக்கக்கூடியது, அதே மாதிரி நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடியது, சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியது, அடிக்கடி ஃபீவர் வருவது அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியோடு சேர்ந்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமாக கீரை வகைகள், பழ வகைகள் உணவில் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை கிடைக்கும், அதை வாரத்தில் ஒரு நாள் உணவில் மருந்தாக எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த ஜானுசீராசனம் இதெல்லாம் பயிற்சி பண்ணும் பொழுது சிறுநீரகத்தினுடைய இயக்கம் மிகச் சிறப்பாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் இந்த லெவல் த்ரீயில் இருக்கக்கூடிய முக்கியமான யோகாசனங்கள் முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.